அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லங்களே. அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பான இரவு வணக்கம். அனைத்து உள்ளங்களும் அன்போடு பண்போடு பாசத்தோடு Gokul My Family லைவுக்கு வாங்க. ஹாய் செல்லங்களே, அனைவரும் நலமா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ம் செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை வந்தால் கண்ணீர் மட்டும் போகுதே. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஒருத்தர் வந்திருக்கீங்க. அந்த ஒருத்தர் யாரு செல்லம்? சிங். அந்த ஒருத்தர் ஃபஸ்ட்டு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க பாப்பா. ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது அந்த பெஸ்ட்டு யாருன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தான் பெஸ்ட்டு. வந்துட்டேன் தங்கச்சிம்மா. ஹாய் அண்ணா, வாங்கண்ணா. ஃபஸ்ட்டு லைக்கு போடுங்கண்ணா. அண்ணா லைக்கு போட்டாதான் மற்றவங்கெல்லாம் போடுவாங்கண்ணா. என் செல்லமான குட்டி அண்ணா. ம் ஆமாம் ஆமாதாண்ணா. ம் ஹாய் சங்கர். இரண்டு என்ன இரண்டு? சேனல் இரண்டா? ஆமாம், ஒன்று Gokul My Family, இன்னொன்று இன்பமான வாழ்க்கை. ம் ஹாய் உறவுகளே. என்ன உறவுகளே இப்படி பண்ணுறீங்களே செல்லம். வந்தால் ஃபஸ்ட்டு லைக், அடுத்தது கமெண்ட். ஓகே, அதனால் சும்மா சும்மா என்ன பார்த்து பார்த்து கண்ணாலே இழுக்காதே. நீ கப்புறந்தா ஏன் முன்னாடி தான் கொஞ்சம் லைக்கை போட்டால் பரவாயில்ல தான். ம் ஹாய் சங்கர். என்ன இரண்டு? ம் சரி சரி, லைக்கு போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டே பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இணையாத இரு இதயங்கள் தங்கமான தங்கமே, என்னென்ன பண்ணுறீங்க சொல்லுண்ணா. இப்படி பண்ணுறீங்கண்ணா? சாப்பிட்டு வருகிறேன். அப்படியா? பசிக்குதா? பாவம் என் அண்ணாவுக்கு பசிக்குது. சரிண்ணா, சாப்பிட்டு வாங்கண்ணா. ஹாய் சங்கர் குட்டி. என்ன சங்கர் குட்டி பண்ணுறீங்க? ம்.
அண்ணன் என்னடா? ஆமா தங்கம், ஆமா தங்கம், சரி தங்கம், நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு தங்கம். தங்கமான தங்க அண்ணாவே சாப்பிடு தங்கம். ம் பசி ம் பசின்னா எவ்வளவு இம்பார்ட்டன்னு சொல்ல முடியல. ஆனால் ஒரு நாள் பசியோடு கிடந்தால் அடுத்த நாள் எவ்வளோ கஷ்டப்படணும்னு எனக்கே தெரியும். ம் ஏன்னா பசி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கே. ம் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி பேசுனா பேசலாம், யாருமே கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அமைதியாக வாட்ச் பண்ணுறீங்க. ம் அமைதியாகவே இருந்தீங்களா அப்புறம் எப்படி தான் பேசுறது? ஏ தங்கமே, என்ன தங்கம்? ஆமாம் தங்கம், செல்ல குட்டி தங்கங்களே. ஆலுமா டோலுமா ஐத்தல்லக்கடி மாலுமா, ஆலுமா தோலுமா, ஆலுமா டோலுமா ஐத்தல்லக்கடி மாலுமா. சின்ன தங்கம் என்ன சின்ன தங்கம், எங்கடா கமெண்டையே காணோம்? புச்சு குட்டிங்கெல்லாம் கமெண்ட் பண்ணவே இல்லையே. ஹாய் ஹாய் மாடசாமி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எதுக்காக இணையாத இருதயங்கள், எதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க? ம் எதுக்காக கஷ்டப்பட்டீங்க? எதுக்கு கஷ்டம்? சாப்பாட்டுக்கு. ஏன் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டீங்க? முதல் லைக் டன். முதல் லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? ஹாய் மாடசாமி, சாப்பிட்டியா?
Thanks, நன்றி. எதுக்கு thanks, நன்றி? ஹாய் அழகு முத்து மாடசாமி, சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கிறியா? எங்கள் குடும்பம் ஒரு ஏழ் ஏழ்மையான குடும்பம். வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, தேனிலிருந்து. ஹாய் ஹாய் சதீஷ், வணக்கம்டா மாப்பிள்ள, தேனிலிருந்து. ஹாய், தேனிலிருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கள் குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பம்னு சொல்லியிருக்கீங்களே. இணையாத இரு இதயங்கள். எல்லா குடும்பமும் ஏழ்மையான குடும்பம்தான். யாரும் இங்கெல்லாம் வசதியெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒரு ஏழ்மை தான். இருந்தாலும் மூணு வேளை சாப்பாடு கிடைச்சி மனசுக்கு நிம்மதி கிடைச்சா அவங்களே பெரிய மனிதர்கள் தான். ம் உண்மையிலேயே சொல்லணும்னா மூணு வேளை சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, மனுஷனுக்கு நிம்மதி கிடைச்சா அதுவே போதும். மகாலட்சுமி இன்றைய நாள் சிறப்பாக இருந்தது. Hi Google, thank you. Mahalakshmi இன்றைய நாள் சிறப்பாக இருந்ததுன்னு சொன்ன இல்லை கூகுள், அதுவே ரொம்ப சந்தோஷம் கூகுள். நீயாச்சும் என்னைய மகாலட்சுமின்னு சொல்லி என்னுடைய என்னைய பார்த்துட்டு போய் உனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிற பாரு, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் கூகுள். தொடர்ந்து உங்கள் முகத்தை எங்களுக்கு அர்ப்பணித்து கொண்டே இருங்கள். உங்களுடைய சேவை இந்த நாட்டு மக்களுக்கு தேவை. மகாலட்சுமி சாப்பிட்டீங்களா? மகாலட்சுமி உங்கள் பூக்கள் கூட அழகாக உள்ளது. Hi Google, thank you Google. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் கூகுள். கபீர், எனக்கு அடுத்தவன் பொண்டாட்டி தான் எல்லாமே. ஹாய் கபீர், எனக்கு அடுத்தவன் பொண்டாட்டி தான் எல்லாமேன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? சொல்லுங்கள் ஹபீர், ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க? எதனால்? இணையாத இரு இதயங்கள். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தான் இருந்தோம். ஆனால் இப்போ பரவாயில்லை தங்கம்.
ஹாய் இணையாத இரு இதயங்கள். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தான் இருந்தோம். ஆனால் இப்போ பரவாயில்ல தங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இவ்வளோ நாள் சாப்பாட்டுக்கு எந்த குறையுமே இல்லை, நான் நல்லா இருந்தேன். ஆனால் இப்போ தான் சாப்பாட்டுக்கே குறை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலை. இருந்தாலும் பரவாயில்லை. ம் எல்லாம் ஒரு நாள் வசதியாக இருப்பாங்க, ஒரு நாள் ஏழ்மையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இவ்வளோ நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் இருந்தேன். பட் இப்போ தான் எனக்கே ப்ராப்ளம். இருந்தாலும் அதெல்லாம் விடுங்க. ஒரு டைம் அப்படி இருந்தால் ஒரு டைம் இப்படி இருக்க வேண்டியது தான். அடுத்தவன் பொண்டாட்டி தான் எல்லாமேன்னு சொன்னீங்களே, ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஓகே இணையாத இரு இதயங்கள் அண்ணா, விடுங்கண்ணா ஃபீலிங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவோம், பார்த்துக்கலாம். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, எனக்கு ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்புறம் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு அடுத்தவன் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறீங்க? ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஹா ம் உண்மையிலேயே தான் பொண்டாட்டியை விட்டுட்டு அடுத்தவன் பொண்டாட்டிக்காக அழகிறவங்களாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமான்னா அப்படி ஒரு வாழ்க்கையே வாழ தேவையில்லையே. அது என்னத்துக்கு அப்படி? ம் சொல்லுங்கள். இப்போது நான் நல்லா இருக்கேம்மா. ஹாய் இணைய இணையாத இரு இதயங்கள் அண்ணா, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அண்ணா? ஹாய் இணையாத இரு இதயங்கள் அண்ணா, என்ன ஊரில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நான் நல்லா இருக்கேம்மா.
ஹாய். ம் திடீர் திடீர்னு என்னடா ஆச்சு? யாரையுமே காணோம். ம் ஹாய் கூகுள். என்ன கூகுள் காணாம போயிட்டீங்க? கூகுள் கூகுள் குட்டி கூகுள். அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா ஆ இணையாத இரு இதயங்கள் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா இணையாத இரு இதயங்கள் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா என்ன ஆகும்? அப்படி உலகம்.